Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் ஏதாவது பெருசாக நன்மைகள் உண்டா? மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கா? ஏதாவது கிரகங்களால் நமக்கு தொல்லைகள் உண்டா? இருந்து ஏதாவது மீண்டு வந்துடலாமா? இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். ரெண்டாவது, இந்த மாதத்தில் அவர் பதினோராம் இடத்துல இருக்கிறது, அவரோட சூரியன் இருக்கிறது, வாழ்க்கையில் உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு. பதினோராம் இடம் அப்படின்னாலே நம்முடைய எண்ணம், சிந்தனை, ஆசைகள், அபிலாசைகள் அத்தனை பூர்த்தி ஆகும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல நட்பு வட்டாரத்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க, அவர்களால் நன்மை. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு செவ்வாய் வந்துடுறாரு, சனி பகவானும் பார்க்குறார். பெருசாக நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். ஆக பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஒரு இடைக்கு ரெண்டு தடவை பண்ணக்கூடிய காரியங்கள் தான் சக்ஸஸ் ஆகும். அதுலேயும் சனி பகவான் உங்கள் ராசியை வரும் காலங்களில் பார்த்துக்கிட்டே இருப்பார். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ, அவ்வளோ தூரத்துக்கு ஜெயிப்பீங்க. சனி அப்படின்னா காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். எந்த விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க, நாளைக்கு என்ன தள்ளி போடாதீங்க. என்றைக்கே இப்போவே உடனே செய்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க அல்லது முயற்சி பண்ணுங்கள். இதுதான் உங்களை பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷனை உருவாக்கும். ஏன்னா இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியில் செவ்வாய் வருவார். செவ்வாய் யாருன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி. அப்போ பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் பெருசாக நீங்கள் சாதிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது லைஃப்பில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக ஆகுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இந்த காலத்தில் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ விதத்தில் உதவி பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உருவாகும். பெரிய லெவலில் தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத பயணம் இருக்கும். அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் இந்த ஆடி பன்னிரெண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஆக kanni பிறந்த நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இந்த காலங்களில் உங்களுடைய பண வசதி, பொருள் வசதி, பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, ஓரளவுக்கு செலவுகள் இருக்குது. ஆனாலும் இந்த செலவுகள் கட்டுப்படுத்தக்கூடிய செலவாக தான் இருக்கும். இந்த காலங்களில் குடும்பத்தில் ஒரு நன்மைகள் நடக்கும். குறிப்பாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் உழைப்பின் மூலமாக அல்லது பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் வருமானங்கள் நல்லா இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குரு பகவானும் பார்க்குறார். அப்போ பாருங்கள், உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி ஏழில் இருக்கிறது, வேலை இருக்குது, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. பட் அதே சமயத்தில் ராகு ஆறில், குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே ஆறாம் இடம் வேலை, வருமானம், உடல் உழைப்பு சார்ந்த சம்பாத்தியங்கள். ஸோ இது இருக்கான்னு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அப்போ யாரெல்லாம் நீங்கள் வேலை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான பெட்டர் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் ஆர் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க யாராக இருந்தாலும், ஸோ வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை முன்னேற்றங்களும் கிடைக்கும். ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ, எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து மாத்திரம் இந்த மாதம் பண்ணணும். நீங்கள் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, ஸோ நீங்கள் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில், கரியரில் change of profession, change of places and change of company, இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் வேலை நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, இன்னர் சேஞ்சஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கம்பெனி மாறுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அவ்வளவுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் யாருமே ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கனாலும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் ராகு ஆறில், குரு ஆறாம் இடத்தை பார்க்கறது, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். இது பார்த்திங்கன்னா ஸ்கேனுக்கு கட்டுப்படாது, எக்ஸ்ரே கட்டுப்படாது, இசிஜி கட்டுப்படாது, எம்ஆர்ஐ கட்டுப்படாது, எதுவும் என்ன வியாதி என்னென்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அதுலேயும் இந்த மாதத்தில் உடலில் பெரிய லெவலில் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது அல்லது இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? உங்களுடைய ஏழாம் அதிபதி குரு அவர் பத்தில் இருக்கார், அவரும் ராகசாரம். ஸோ இந்த மாதம் மேரிட்டல் லைஃப் அவ்வளோ தூரத்துக்கு ஹாப்பி மேரேஜ் லைஃபாக இல்லை. ஸோ யாரெல்லாம் நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. அப்படியே இருந்தாலும் மேரிட்டல் லைஃப்பில் ஒன்றா இருந்தாலும் செப்பரேஷன் அல்லது அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது, வருமானங்கள் இருக்குது, நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்துருக்கீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், சுக்கிரனும் அவர் பத்தாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே education, higher study, higher education நல்லா இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவரால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அந்தஸ்து புகழ் கூடும், செல்வம் செல்வாக்கு இருக்குது. கவர்மெண்ட்டால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பெரிய மனிதர்களுடைய நட்பு, இதெல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய பதினோராம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது முதலே சொன்னேன், ஆசைகள் பூர்த்தியாகும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஃபியூச்சரில் இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு சனி பார்க்குறது. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் இருந்தாலும் உற்பத்தி சார்ந்த துறைகளும் பரவாயில்ல. இந்த மாதம் நான் விவசாயத்தில் இருக்கேன், விவசாயம் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் நன்மை. ரொம்ப நாளாக யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கலைத்துறையில் புகழ் அந்தஸ்து இருக்குது, பெருசாக வருமானம் இல்லை. பெரிய லெவலில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அடக்கி வாசிங்க. ட்ரேடிங், ஆன்லைன் பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதுலேயும் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு கை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஆன்லைன் பிஸ்னஸில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. குறிப்பாக கிரிப்டோவில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஒரு நன்மை ஒரு தீமை கலந்து கலந்து இந்த மாதம் கிரகங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பைரவரையும் ஆஞ்சநேயரையும் பிரதானமாக கும்பிடுங்க. எது எப்படி இருந்தாலும் சிவ தரிசனமும் சிவ வழிபாடும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இதெல்லாமே உங்களுக்கு பண்ணும் பொழுது இறையருள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.